அனைவருக்கும் அன்னை தமிழில் அன்பு வணக்கங்கள். இது நம்ம ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ். நம்ம ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ்ல தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள லோ பட்ஜெட்ல நில விற்பனை பதிவுகளை பற்றிய தகவல்களை பார்த்து வந்துகிட்டு இருக்கோங்க. நம்ம தூத்துக்குடி மாவட்டம் சில்லாநத்தம் கிராமத்துல உருவாகி ஏற்றுமதி ஆரம்பிக்க உள்ள மின்சார கார் கம்பெனி வருவதால இன்னைக்கு நீங்க வாங்குற ஒவ்வொரு லோ பட்ஜெட் நிலமும் நாளைக்கு நீங்களே கணிக்க முடியாத விலையில இருக்குங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் இல்லைங்க. இந்த நில விற்பனை பதிவு ரொம்ப ரொம்ப அவசர விற்பனை பதிவுல வந்திருக்குங்க. இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம மிஸ் பண்ணாம பாருங்க. நம்ம தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் தாலுகா விளாத்திக்குளம் சார்பதிவாளர் அலுவலகத்திற்கு உட்பட்ட வீரபாண்டியாபுரம் கிராமம்க்கு நியர்பைல ரெண்டு ஏக்கர் மூணு சென்ட் கரிசல் மண் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த நிலம் இசிஆர் ரோட்ல இருந்து சில மைல் தூரத்திலேயே அமைஞ்சிருக்குங்க. இந்த நிலம் தெற்கு வடக்காக அமைஞ்சிருக்கிற புஞ்சை நிலங்க. கிழக்கு மேற்காக அமைஞ்சிருக்கிற பதினஞ்சு அடி தார் சாலையில நூத்தி இருபது அடி தார் சாலை முகப்போட இந்த நிலம் அமைஞ்சிருக்குங்க. இந்த நிலம் ஆடு மாடு பண்ணை அமைப்பதற்கும் சிலிண்டர் கம்பெனி அமைப்பதற்கும் விவசாய பண்ணை, பழைய இரும்பு கடை, நர்சரி, கரிமூட்டம் கம்பெனி, கெமிக்கல் கம்பெனி என்று பல விதமான கம்பெனிகள் அமைக்கிறதுக்கு ஏற்ற இடமாக இருக்குங்க. இந்த நிலச்சொத்து நாடார் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட சொத்துங்க. இந்த நிலத்துக்கு இபி கனெக்ஷன் கிடையாதுங்க. இந்த நிலத்துல ஓப்பன் வெலோ போர்வெலோ கிடையாதுங்க. இந்த நிலம் ஃபென்சிங் போடப்படாத நிலங்க. இந்த நிலத்தை பத்திரப்பதிவு செய்யறதுக்கு இரண்டே கையெழுத்துகள் போதுமானதுங்க. இந்த நிலத்துக்கு அவங்க கேட்கும் விலை ஏக்கருக்கு வெறும் அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் மட்டும்தாங்க. மொத்தமாக ரெண்டு ஏக்கர் மூன்று சென்டிற்கும் சேர்த்து பதினோரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறு ரூபாய் தேவைப்படுங்க. இதுவே இறுதியான விலை கிடையாதுங்க. விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. இந்த நிலம் பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீன்ல உள்ள மொபைல் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க. மேலும் நிலம் வாங்குறவங்களுக்கும் விற்பனை செய்யறவங்களுக்கும் இடையில் நடக்கும் தகவல் மற்றும் பண பரிமாற்றங்களுக்கு நம்ம சேனல் பொறுப்பாகாதுங்கிறதையும் தெரியப்படுத்திக்கிறேங்க. இந்த பதிவை மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. Thanks for வாட்சிங்.